அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவேச சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க.
பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தராது போயிட்டும் முருகன் அனைவரும் கிடைக்கும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்த நாட்களும் நடைபெறும் அன்னதானம் மிதை நடைபெறவும் பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணர் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பவர் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், முப்பான கொங்கண பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மிச்சமணி தேவர், கோபான கொரக்க பதஞ்சலியார், கூர்மன் இடைக்காட சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதன் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாரிசியமா என்றென்றோது அஷ்ட சித்தி தனிவார் குடிகழிவார் அகத்தியரை காசாய விடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாஷமான் என்றோது அசித்தனைவார் குளிர்வார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னை மேலே செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேறி செல்ல யாருக்கும் தொழிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கேட்டில் பிறந்த யோகி 1008 நம்மெல்லாம் மாநிலம்.
அகத்தியதாம் எக்கத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் மனுச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 23-10-2025(வியாழன்-கிழமை) கந்த சஷ்டி சஷ்டி 2ஆம் நாள் மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, விதைகொத்தமல்லிதுவையல், அவியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு சொக்கலிங்கம் ஐயா வள்ளியம்மா அவர்கள், வள்ளியம்மா அம்மா அவர்களின் தாயார் காலஞ்சென்ற சுப்பம்மாள் அம்மாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறம் சொல்லி கொடுக்குறாங்க. பேரன் சங்கரன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள், மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள், ஊர் வள்ளியூர் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா அவர்கள் மூத்த மகன் செண்பககுமார், மருமகள் மீனா, பேத்திகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. செண்பககுமார் மீனா தம்பதியர்கள், குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா சென்னை மற்றும் உயர்திரு நெல்லையா மலர்ந்தியம்மா குடும்பத்தார்கள் மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள் வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. முருகா வாங்க, வெளியே போங்க.
வெளியில வாங்க. அம்மா கொஞ்சம் விறுவிறுன்னு வாங்க. வாங்க. முன்னாடி போங்கம்மா. முதல்ல பாத்திரத்துல வாங்கிக்கோங்க, ரெண்டாவது தட்டுல வாங்கிக்கோங்க.
சாப்பிட வேணுமா? போதுமா?
வேண்டாம், ஆளு
குழந்தை கைப்பற்றாம சூடுவோம்னா இந்தாங்க. குழந்தைக்கு தண்ணி தட்டு கிடையாது, உங்களுக்கு சேர்த்து வச்சிருக்கேன்.
அவங்களுக்கு கொடுத்துருவேன். தாங்க தாங்க, நீங்கள் வாங்க ஐயா, வச்சுருவாங்க. சாப்பிட போறீங்களா? வெளியே வாங்க, இப்படி வாங்க. சாப்பிட போறீங்களா? வெளியே வாங்க. ரெண்டு பிளேட்டு கையில் வச்சுருங்க. வாங்க, இங்கே வாங்க, இப்படி வாங்க, இருங்க, வாங்க. இன்னொரு பிளேட்.
அம்மா அவரவருக்கு இடது கை பக்கமா வாங்க. Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி கடந்த 11 வருஷமா நடக்கு.
சாப்பிட தட்டில் வேணுமா? இங்கே வாங்க,
கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம் தினமும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, 12லேருந்து 1:30 வரை
இங்கே வந்துடுங்க.
தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு சொக்கலிங்கம் ஐயா வள்ளியம்மா அவர்களின் தாயார் காலஞ்சென்ற சுப்பம்மாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுவர் குடும்பத்தார்கள், பேரன் சங்கரன் ஐயா குடும்பத்தார்கள்
சாப்பிட
மற்றும் உயர்திரு சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள், மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள், ஊர் வள்ளியூர் மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள், குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர்திரு
லைன் வரிசையில் வரணும். என்ன வேணும்?
ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
இங்கே வச்சு இங்கே வாங்க.
இன்றைய அன்னதான உபயதார அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வரைய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தை கொடுக்குறோம்.
சரி, அப்படி போனீங்க.
நீங்க ஆஸ்பத்திரியில என்னம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? சாப்பிட வேணுமா? ஓம் முருகா, ஓம் அகத்தி சாயனம்.
அம்மா அப்படி வாங்க. அவியல் இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. வாங்கினவங்க அப்படி நகலுங்க. வேற பாத்திரம் தாங்க. இதுல போட.
சாப்பிட்டு உங்க வேலையை பாருங்க.